ஆள் வந்து அப்பா சொல்றேன் சொல்லு.
ம். எல்லாருக்கும் இரவு வணக்கம். வேகமா லைவ் பார்க்க வாங்க. எங்க பொண்ணு என்ன பண்ணுதான்னு பார்ப்போம்.
இங்க பாருங்க. அப்புறம்
இன்னும் யாரும் வரல.
வ
இன்னும் மக்கள் யாரும் வரல. ஓ மக்கள்.
மக்கள் வந்தாதான் காட்டணுமா?
ம் மக்கள் வந்தால் தான் காட்டணும். போடு, மருதாணி போடு.
அங்க அங்க.
போடுதாங்க. இல்லை, எல்லாம் இப்பதான் சாப்பிட்டு இருப்பாங்க.
அப்ப இங்க.
அதுக்குள்ள நம்ம போட்டுட்டு
எல்லாம் சாப்பிட்டு நோண்டு டைம் தான்.
இந்த எல்லாம் வேலை விட்டு இப்பதான் வந்துருக்கோம். ஒருத்தர் கூட வரல.
ம்
அப்பா அப்பா
ம்
இது எதுக்கு வச்சீங்க?
இங்க வரைக்கும் வேணும்.
ம் சரி போடு போடு போடு.
எனக்கும் இந்த ஓட்டு விடுங்க அப்படியே.
ம்
ம் சரி தங்க, அம்மா உனக்கு போட்டு விட்றேன், நீ அப்பாவுக்கு போட்டு விடு, அப்புறம் எனக்கு.
அந்த கையில ஃபுல்லாக மராண்டு போட்டேன்.
ம் எந்த கையில்?
அந்த கையில
இல்லை, நான் அப்படியே வச்சிருக்கேன். குட்டி உண்டா தானே பூ போட்டேன்.
உங்க காமி காமி அது எடுத்துட்டு காமி, உங்களுக்கு காமி காமிச்சா இல்லையாடி?
நான் எப்படி காமிக்கிறது?
காமி ஏய் கோயிலா காமி,
பொட்டு கூட வைக்கல, மாலை போட்டிருக்கின்ற பேருக்கு.
ம்
ஏய் கோயிலா காமி கோயிலா மதுரையானிங்க உன் மதுரைங்க
என்னம்மா மருதாணி ஆட வைக்கிறது. இந்த
என்ன அது விச்சி அனாதமா? ஆ நாய் கக்கா பொண்ணு மச்ச மாதிரியே இருக்கேன், நான் ஆய் வச்ச மாதிரியே இருக்கேன்.
<laughs> யார் ஆகி போன மாதிரி இருக்கு?
இந்த இவன்
போடு. ரொம்ப மூக்குல வாங்கிடு.
பறஞ்சு கொடுத்தாங்கம்மே. தம்பி என்ன பண்றான்னு தெரியல. அப்புறம் எங்கிருந்து எடுத்தாங்க?
தம்பி அப்பளம் கொறிக்கிறாரு. அந்த எத்தனை இருந்துச்சு. அவரு தான் ராஜா, அவர் ராஜாக்கு ராஜா.
ராஜாதி ராஜா எப்படி படுத்திருக்காரு பாருங்க.
பிற அழைச்சு விடுப்பா, பிற அழைச்சு விடு.
யாருமே பார்க்கல, இன்னும் வரவே இல்லை ஒருத்தர் கூட. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம லைவ் போடுறோம். ஒரு ஜீவன் கூட நம்மள என்னன்னு பார்க்கலையே.
ம் ம் கோயில லைவ் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை,
அப்பா மதுராணி வரமாட்டேங்குதுப்பா.
யாராவது வாங்க பேசலாம்.
அப்படி ரொம்ப கையில் மட்டும் அழுக்கிறதோட வருது.
யாருமே இல்லையா? ம். ஒரு ஆளை கூட காணோம், ஒரு ஆளை கூட காணோம் கோயில.
இதை அப்லோட் பண்ணலாமா வேணாமா? அதுக்கப்புறம் பார்ப்பாங்க. இல்லை லைவ் மட்டும் போட்டு விட்டுறலாம்.
ஆ
லைவ் போட்டு விட்டுறலாம், அடுத்து பார்ப்பாங்க.
ஓம்பிரியம் யாருமே வரல.
இங்க ஒருத்தர் முருகர் மாலை போட்டிருக்காரு, ஒரு பொட்டு கூட வைக்கல.
முருகர் இன்னும் சந்தனம் வாங்கி தராம இருக்காரு.
ஆனா நான் எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்களேன்.
அப்பா இங்க மட்டும் நீ போட்டு விடுப்பா, இங்க மட்டும்.
பொட்டு வச்சு சந்தனம் வச்சு எல்லாம் வச்சு துண்ணூர்லாம் வச்சிருக்கேன். ஆனா இந்த ஒரு ஜீவன் எதுவுமே பண்ணல. அவங்க பொண்ணு மெகந்தி போடணும், ஜாலியா உட்காந்து பொண்ணு ஓடி போயிடுச்சு.
அந்த கவரை வச்சு அழிக்க போறாள் இருக்கு பாப்பா.
இல்ல அப்பா தரமாட்டேன்னு
போதுமா?
ஆ.
தரமாட்டுமா? தர தரமா?
சரி, தர சொல்றேன்.
ஏய் தாத்தா.
போட்டா இந்தடா. ஏய் போடா.
சட்டையில அழிச்சுட்டு.
புடிடா.
ஆ தா.
ம்.
பண்ணிக்கோ.
வேணாம்.
மூணு நிமிஷம், மூன்று நிமிஷம், ஒரு ஆள் கூட வரல.